வாணியம்பாடியில் பட்டப்பகலில் பெண் சித்த மருத்துவர் வீட்டுக்குள் புகுந்து தனியாக இருந்த அவரது தாயின் கழுத்தை நெரித்து செயின் பறிப்பில் ஈடுபட முயன்ற நபர் அக்கம்பக்கத்தினர் வந்ததும் தலை தெறிக்க தப்பியோடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. பவித்ரா என்ற அந்த மருத்துவரை பார்க்க வேண்டுமென ஒரு நபர் அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். பவித்ரா வீட்டில் இல்லை என அவரது தாய் ஜாய்சி கூறியதும் அங்கிருந்து சென்ற அந்த நபர் மீண்டும் முகக்கவசம் தொப்பி அணிந்து வந்து கதவை தட்டியுள்ளார். ஜாய்சி கதவை திறந்ததும் அவரை உள்ளே தள்ளி கழுத்தை நெரித்து செயினை பறிக்க முயன்ற நிலையில் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் வந்ததால் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார்.